மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
முதலமைச்சர் அருமையண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிற மதுரை நாடாளுமன்ற வேட்பாளர் போற்றுதலுக்குரிய டாக்டர் சரவணன் அவர்கள் மதுரை மக்களுக்கு மிக நன்காக அறிமுகமானவர், பல்வேறு பொதுநல பலன்களை செய்தவர், சிறப்பாக மக்களுக்கு உதவக்கூடியவர், இளைஞர்களின் எண்ணங்களை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு கொண்ட அவருக்கு வாக்கு கேட்கிற நல்ல பணியினை தொடங்கியிருக்கிறோம். அதன் முதல் அடிப்படையிலே இன்றைக்கு இந்த பகுதியிலே அவரை சந்தித்து வாழ்த்துகிற வாய்ப்பாக இந்த நல்ல வாய்ப்பை நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் அறிக்கையினை மிகச் சிறப்பாக 133 கோரிக்கைகளை முன்வைத்து மத்திய அரசை வலியுறுத்துகிற வாய்ப்பாக எங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் செயல்படுகின்ற அறிக்கையினை அருமையண்ணன் எடப்பாடியார் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த பகுதியிலே நமக்கு தேவைகள் அதிகரிக்கின்றன. தமிழகத்தில் இருக்கிற பல்வேறு நாடாளுமன்ற உறுப்பினர்களில் சிறப்பாக செயல்படாத காரணத்தால் பல தேவைகள் காலம் தாழ்த்தி கொண்டிருக்கிறது என்பதை நாம் உணர்வோம். அந்த வகையிலே டாக்டர் சரவணன் அவர்கள் நாம் எதிர்பார்க்கிற நல்ல நன்மைகளை, திட்டங்களை செயலாற்றுவதற்கு இந்த மதுரை மாநகர மக்கள் கண்டிப்பாக மதுரை நாடாளுமன்ற தொகுதி மக்கள் வாய்ப்பளிப்பார்கள். அவர் வெற்றி பெறுவார், நல்ல பணியினை செய்வார், மதுரை எதிர்பார்க்கிற திட்டங்களை கொண்டு வந்து சேர்ப்பார் என்ற நம்பிக்கையோடு உங்களை எல்லாம் சில செய்திகளை மட்டும் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். மதுரைக்கு இருக்கிற பல்வேறு திட்டங்கள், எதிர்பார்க்கிற திட்டங்கள், இன்றைக்கு வரவேற்றுக் கொண்டிருக்கிற திட்டங்கள், குறிப்பாக மெட்ரோ ரயில் திட்டம், முல்லை பெரியார் அணையிலிருந்து வருகிற அந்த இரும்பு குழாய்கள் மூலம் கொண்டு வரப்படுகிற குடிநீர் திட்டம், பல்வேறு வகையாக உயர்மட்ட பாலங்கள், விமான நிலைய விரிவாக்கம், அதோடு மட்டுமல்லாமல் பல்கலைக்கழக பணிகள் என்று பல்வேறு பணிகள் மதுரை நாடாளுமன்றம் மதுரை மாவட்டத்தில் இருந்தாலும் கூட இந்த மாவட்டத்தில் இருக்கிற மிகச்சிறந்த பணிகளை இன்றைக்கு குறிப்பாக நம்முடைய திட்டங்கள் மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனை என்பது உங்களுடைய திருப்பரங்குன்றம் தொகுதியில் அமைந்திருந்தாலும் கூட அனைவரும் எதிர்பார்க்கிறது மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை. அதற்கான பணிகள் இன்றைக்கு நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் விரைவுபடுத்தி பெற்றுத் தருவோம் என்ற தேர்தல் அறிக்கையை மிகச் சிறப்பாக சொல்லியிருக்கிறது. நான் கூட இன்னொரு முறை இங்கே விருதுநகர் நாடாளுமன்ற உறுப்பினர் வேட்பாளர் மதிப்பிற்கு விஜய பிரபாகரன் வந்து வாக்கை கேட்கிற போது அந்த செய்திகளெல்லாம் சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா இங்க இருக்கிற எய்ம்ஸ் மருத்துவமனைக்காக தமிழக அரசு இடம் ஒதுக்கீடு செய்ததையும் நாங்கள் சட்டமன்ற உறுப்பினர் அடிப்படையிலே மத்தியிலே இருக்கிற சுகாதாரத்துறை அமைச்சோடு தினந்தோறும் 21ஆம் ஆண்டிலிருந்து தொடர்பு கொண்டு அவருடைய பதிலை எதிர்பார்த்து 26ஆம் ஆண்டு தான் முடியும் என்ற பதிலோடு எய்ம்ஸ் மருத்துவமனையை மீண்டும் மாண்புமிகு அருமையான எடப்பாடியார் தமிழக முதலமைச்சராக வருகிற வாய்ப்பு பெறுகிற அந்த நல்ல நாளிலே தான் அந்த எய்ம்ஸ் கட்டி முடிக்கப்படும் என்று தெரிகிறது. அதுக்கான வாய்ப்பை நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அதே போன்று எல்லா திட்டங்களையும் விரைவுபடுத்தி மதுரைக்கு கொண்டு வருகிற பணியிலே நம்முடைய வெற்றி வேட்பாளர் கண்டிப்பாக மிக திறமையாக செயல்படுவார். ஏன்னா எங்களை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழக அரசு இங்கே எந்த திட்டங்களையும் பெரிய திட்டங்களை கொண்டு வந்து விடவில்லை.
எந்த திட்டங்களும் செயல்படுத்துகிற திட்டங்களை கொண்டு வந்து விடவில்லை. ஆகவே மதுரைக்கு இன்னும் பல்வேறு இங்க தமிழக அரசு திட்டம் கொண்டு வராத சூழ்நிலையிலே, மத்திய அரசு எந்த பணியும் விரைவுபடுத்தப்படாத சூழ்நிலையிலே இந்த நல்ல வேளாண் அங்கே மத்தியிலே வேண்டி பெற்று அருமையினர் எடப்பாடியார் சொல்கிற கருத்துக்களுக்கெல்லாம் சிறப்பு செவிசாய்த்து அந்த பணியினை மிகச்சிறப்பாக செய்வார் என்ற உறுதியினை நாங்கள் அளிக்க இருக்கிறோம். மிகப்பெரிய வெற்றியினை இந்த தேர்தல் எங்களுக்கு முதல் வெற்றி என்ன கிடைத்திருக்கிறது? அதிமுக என்றால் எடப்பாடியார் தான். அதுல எந்த சந்தேகமும் இல்லாமல் இங்கே வசவு பாடியவர்கள், எங்களை விமர்சனம் செய்தவர்கள் எல்லாரும் இன்றைக்கு ஒதுக்கப்பட்டு விட்டார்கள். இன்றைக்கு புரட்சித் தலைவர் கட்சி என்றால் அதிமுக, புரட்சி தலைவர் அம்மா கட்சி என்றால் அதிமுக, மாண்புமிகு எடப்பாடியார் என்றால் அதிமுக. ஆகவே சரியான கொள்கையோடு சரியான பிடிப்போடு எங்கள் தொண்டர்கள் தங்களை இன்றைக்கு வயப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அவை கடந்த முறை இருந்ததை விட இப்ப சிறப்பாக இருக்கும். ஆக மக்கள் எதிர்ப்பு என்பது எங்களுக்கு மிகப்பெரிய சக்தியாக இருக்கிறது. திமுகவை மக்கள் எதிர்க்கிற வாய்ப்பு எங்களுக்கு மிகப்பெரிய கூட்டணியே அந்த கூட்டணி தான். இன்றைக்கு தேமுதிகவும் எங்களோடு வந்திருக்கிறார்கள், புதிய தமிழகம் வந்திருக்கிறார்கள். எங்களுக்கு போதுமான அளவு கூடுதல் வாக்குகளை பெற்றுத் தருவதற்கு கூட்டணி கட்சிகளும் எங்களுக்கு உற்ற துணையாக இருக்கின்றன. ஆக மதுரை நிச்சயமாக வெற்றிக்கான அடையாளமாக மதுரை நாடாளுமன்றம் இருக்கும் என்பதிலே சந்தேகமில்லை. நிச்சயமான வெற்றியினை பெறுவோம்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.